என் இனிய கவி உறவுகளே, எனது குரலில் பா கேட்டு உங்கள் இதயம் மலரும் கருத்துப் பூக்களை தூவுங்கள். எனது வளர்ச்சியில் நீங்களும் பங்குதாரராகுங்கள். விருப்பக்குறி பொத்தானை அழுத்தியும் குழு சேர்க பொத்தானை அழுத்தியும் தொடர்ந்தும் எனது குரலில் பா கேளுங்கள். நன்றி, வணக்கம். எதிர்காலம் உண்டென்று எண்ணி எண்ணி ஏங்குவதால் பயனில்லை. எதிர்காலம் உண்டென்று எண்ணி எண்ணி ஏங்குவதால் பயனில்லை. எதிராடும் நிகழ்காலம் எமக்கிங்கு ஏற்றதென்றே வாழ்ந்துவிடு. எதிர்காலம் உண்டென்று எண்ணி எண்ணி ஏங்குவதால் பயனில்லை. எதிராடும் நிகழ்காலம் எமக்காகும் என்றெண்ணி இன்றே வாழ்ந்துவிடு. புதிரான வாழ்க்கையிலே பூப்போன்று எப்போதும் உதிர்ந்திடலாம். புதிரான வாழ்க்கையிலே பூப்போன்று எப்போதும் உதிர்ந்திடலாம். எதிர் நிற்கும் தடைவென்று எதிர்நீச்சல் போட்டிங்கே வாழ்ந்துவிடு. எதிர் நிற்கும் தடைவென்று எதிர்நீச்சல் போட்டிங்கே வாழ்ந்துவிடு. எதிர்காலம் உண்டென்று எண்ணி எண்ணி ஏங்குவதால் பயனில்லை. எதிராடும் நிகழ்காலம் எமக்காகும் ஏற்றென்றே வாழ்ந்துவிடு. புதிரான வாழ்க்கை இது, பூப்போன்று எப்போதும் உதிர்ந்து விடலாம். எதிர் நிற்கும் தடைவென்று எதிர்நீச்சல் போட்டிங்கே வாழ்ந்துவிடு. அடுத்தவனின் வாழ்வை வாழும் ஆசைகளே அவலத்தை தேடித்தரும். அடுத்தவரின் வாழ்வை வாழும் ஆசைகளே அவலத்தை தேடித்தரும். கொடுத்ததுவே போதுமென்ற கொள்கையிலே வாழ்ந்துவிடு கோடி சுகம். கொடுத்ததுவே போதுமென்ற கொள்கையிலே வாழ்ந்துவிடு கோடி சுகம். படுத்துறங்கி எழுவதுவோ படைத்தவனின் மேலிருக்கும் நம்பிக்கை. படைத்தவனின் மேலிருக்கும் நம்பிக்கை. படுத்துறங்கி எழுவதுவோ படைத்தவனின் மேலிருக்கும் நம்பிக்கை. அடுத்து என்ன நடக்குமென்றே அறியாமை கொண்டிங்கு ஆடுகிறோம். அடுத்தென்ன நடக்குமென்றே அறியாமை கொண்டிங்கு ஆடுகிறோம். அடுத்தவனின் வாழ்வை வாழும் ஆசைகளே அல்லலதை தேடித்தரும். கொடுத்ததுவே போதுமென்ற கொள்கையிலே வாழ்ந்துவிடு கோடி சுகம். படுத்துறங்கி எழுவதுவோ படைத்தவனின் மேலிருக்கும் நம்பிக்கை. அடுத்தென்ன நடக்குமென்றே அறியாமை கொண்டிங்கே ஆடுகிறோம். அறியாமை கொண்டிங்கே வாழ்வாங்கு வாழ்ந்த முன்னோர், வாழ்வாங்கு வாழ்ந்த முன்னோர் வழிகாட்டும் நெறிவழியில் வாழ்வோமே. வாழ்வாங்கு வாழ்ந்த முன்னோர் வழிகாட்டும் நெறிவழியில் வாழ்வோமே. வீழ்ந்தாலும் பெயர் சொல்லும் விதமாக வாழ்ந்துலகில் பாவோமே. வீழ்ந்தாலும் பெயர் சொல்லும் விதமாக வாழ்ந்துலகில் போவோமே. கூழ் குடித்து குடிசையிலே குதூகலமாய் வாழ்வதெல்லாம் கோடி சுகம். தாழ்வென்ற எண்ணமது தங்கிவிடின் தீராதெம் தரித்திரமே. தாழ்வென்ற எண்ணமது தங்கிவிடின் தீராதெம் தரித்திரமே. வாழ்வாங்கு வாழ்ந்த முன்னோர் வழிகாட்டும் நெறிவழியில் வாழ்வோமே. வீழ்ந்தாலும் பெயர் சொல்லும் விதமாக வாழ்ந்துலகில் போவோமே. கூழ் குடித்து குடிசையிலே குதூகலமாய் வாழ்வதிலும் கோடி சுகம். தாழ்வென்ற எண்ணமது தங்கிவிடின் தீராதெம் தரித்திரமே.
அகத்தினிலே அழுக்கிருக்க அவனைப் புறத்தே தேடுகிறோம். செகத்தினிலே சிறுமை வந்தால் சிவனில்லை என்று தினம் துயர் பாடுகிறோம். அகத்தினிலே அழுக்கிருக்க அவனைப் புறத்தே தேடுகிறோம். செகத்தினிலே சிறுமை வந்தால் சிவனில்லை என்று துயர் பாடுகிறோம். நகத்தினிலே சதையாய் அன்பு வைத்து நன்மை மட்டும் நினைத்திருந்தால் அகத்தில் தூய்மை வந்துவிடும், அவன் தன் அருளால் வாழ்வுயரும். அகத்தில் தூய்மை வந்துவிடும், அவன் தன் அருளால் வாழ்வுயரும். தூவல் வரைந்த உணர்வுகள் கவிதைகளாக 10,000 வரை சமூக வலைத்தளமெங்கும் சிதறுண்டு கிடக்கிறது. அத்தனை பாக்களும் முகநூல் மற்றும் வலையொலி ஓடையினூடாக எனது குரலில் காணொளிகளாக தொடர்ந்தும் வரும். காத்திருந்து காது கொடுத்து காத்திரமான கருத்துக்களை வழங்குவதோடு பிறரையும் இவை சென்றடையும் வகையில் பகிருங்கள். நன்றி என் அன்புறவுகளே. நான் பொத்துவில் பாவலர் வில்லூர் பாரதி, தேனகமாம் மட்டு நகரில் இருந்து. நன்றி, வணக்கம்.